ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த விழாக்கில் என்ன பார்க்க போகிறோம்னா, கோயமுத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியில் அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ மாசாணியம்மன் திருக்கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கான என்ட்ரன்ஸில் தான் நம்ம இருக்கோம். இந்த கோவில் இந்த ஊருக்கென்றே ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில். அதுவும் இல்லாமல் பல ஊர் மக்கள் வேண்டி வணங்கி வழிபடுற தலமாகவும் இந்த தலம் இருக்குது. வெளி வெளி ஊர்லேருந்து வெளி மாநிலங்கள்லேருந்தும் கூட இந்த கோவிலில் நேர்த்திக்கடன் பண்ண வராங்க. இந்த அதிசயம் வந்து என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இங்கே ஆதி பராசக்தி அவதாரமாக அம்பாள் வீட்டிருக்காங்க. பொள்ளாச்சியிலிருந்து ஆனைமலை, அதாவது 24 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஆனைமலை தான். நம்ம இந்த இப்போ தான் நம்ம சுவாமி கோவிலுக்கு நம்ம போயிட்டுருக்கோம். அதில் நீங்கள் பார்க்கும்போது யானை படுத்திருக்கிற மாரி அமைப்பு இருக்கிறதுனால இங்கே ஆனைமலை அப்படின்னு பெயர் வந்து, இதில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் யானையோட முக அமைப்பு அங்கேயும் அதோட முதுகு பக்கம் பின்பக்கமும் இருக்கிற மாரி அமைச்சிருந்தாங்க. நம்ம பொள்ளாச்சி வந்து எதுக்கு ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னா தேங்காவுக்கு ரொம்ப ஃபேமஸ் இல்லையா? அங்கே தான் நாங்கள் வரப்போ வந்து நாங்கள் பார்த்தோம். ரொம்ப அழகு வந்து செமையாக இருந்தது. அதனால் அங்கேயே கொஞ்ச நாளை ஒரு 10 நிமிஷம் ரிலாக்ஸேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்தோம். அங்கே தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ மயில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பொள்ளாச்சி ஏரியாவை ஃபுல்லாகவே நம்ம பார்த்தோம் அப்படின்னா தென்னை மரங்களும் நிறைய வந்து சாகுபடி வந்து அதிகமான வெவ்வேறு பயிர்கள் வந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த இடத்துல தான் நாங்கள் இப்போ நின்று பார்த்துக்கிட்டு இருந்தோம். தீராக்குட்டி வந்து புதுசாக ஒரு இடத்த பார்த்ததுனால வந்து விளையாடிட்டு இருந்தா. இப்போது நம்ம கோவில் நம்ம ரீச் பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ உள்ளுக்குள்ளே போகலாம். இங்கே மெயினான விஷயம் என்ன அப்படின்னா மிளகாய் அரைத்தல் வழிபாடு தான். பில்லி சூனியம் ஏவல் நம்பிக்கை துரோகம் எது எது தடைகள் எல்லாம் அகலணும் அப்படின்னா நம்ம இந்த வழிபாடை வந்து பண்ணலாம். கட்டணம் வந்து 50 ரூபாயாக வசூலிக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இங்கே வந்து பிளாஸ்டிக் வந்து தடை செஞ்சுருக்கிறாங்க. அன்னதானம் இந்த கோவிலில் வந்து தொடர்ச்சியாகவே நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. அதுக்கான நீங்கள் ஃபுல் அந்த இதுதான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. இப்போ நம்ம என்ட்ரன்ஸில் இருக்கோம். கோவில் உள்ளார நம்ம போகலை. அதில் ஃபுல்லாகவே நமக்கு வந்து குடி தண்ணீர் என்னென்ன ஃபெசிலிட்டி வேணுமோ எல்லாமே இருக்குது. கழிப்பறையெல்லாம் நம்ம அங்கேயே யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான நம்ம சார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்குது. கோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே நீட்டாக வச்சுருக்காங்க. ஒரு குப்பை கூட நம்மளால் பார்க்க முடியல. நம்ம போயிருந்த டைம் வந்து கூட்ட நேரம் கிடையாது. நார்மல் டயத்தில் தான் நாங்கள் போனோம். ஏன்னா அப்போ தான் நம்ம சாமியை வந்து பார்க்க முடியும். அதனால் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா முனீஸ்வரனை வந்து வழிபட்டு நம்ம அதுக்கப்புறம் இங்கே நம்ம பார்க்கும்போது மூலவர மாசாணி அம்மன் தாயை நம்ம பார்க்க போகிறோம். உறங்கும் தெய்வமாக இருக்கிற மாசாணி அம்மன் 4 கைகளோட இருக்கிறாங்க. 15 அடி உயரத்தில் படுத்திருக்கிற நிலையில் அமைஞ்சிருக்காங்க. ஒரு ஒரு கையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கையில் டமாரு, இன்னொரு கையில் நெருப்பு கிண்ணம், மூன்றாவது கையில் குங்குமம், நான்காவது கையில் திரிசூலம் அமைப்பில் அமைச்சிருக்காங்க. இங்கே இன்னொரு வணங்கும் தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா நீதிக்கல் ஒன்று, இன்னொன்று மகாமுனியப்பன் எதிர்த்தாப்புலேயே நமக்கு வந்து அமைச்சிருக்காங்க. நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது மிளகாய் அரைக்கும் கல், அதாவது நீதிக்கல். நமக்கு ஏதாவது துரோகம் இழைச்சிட்டாங்க, நமக்கு நம்பிக்கை துரோகம் நடந்திருக்கு, நமக்கு நீதி வேணும் அப்படின்னா இந்த கல்லில் வந்து வேண்டிக்கிட்டு மிளகாய் அரைச்சிட்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக 3 மாதத்தில் நம்ம வேண்டினது நிறைவேறும் அப்படிங்கிறது இந்த கோவிலுடைய ஐதீகமாக இருக்குது. அதே போல பலவிதமான மக்கள் பல்வேறு மாநிலங்கள்லேருந்து வந்தும் இந்த கோரிக்கையை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
அது மட்டும் அல்லாமல் கோவிலுக்கு எதிர்த்தாப்புலேயே நமக்கு பார்த்திங்கன்னா திரிசூலம் அமைப்போட அம்மன் சன்னதிக்கு எதிரிலேயே இருக்குது. அந்த நம்ம திரிசூலத்தை சுற்றி வந்தோம்னா எந்த விதமான நோய்களையும் குணப்படுத்துவாள் மாசாணி அம்மன் அப்படிங்கிறதும் நம்பிக்கையாக இருக்குது. சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கே இருக்கிற கோவிலில் தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் உள்ள பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா முருகர், விநாயகர் எல்லா சிலைகளுமே இருக்குது. அது மட்டும் அல்லாமல் பெண்களுக்கு பாலூட்டும் அறை, அப்புறம் புஸ்தகங்கள் வந்து அந்த கோவிலை பற்றி வரலாறு எல்லாமே வச்சுருக்காங்க. 3 மாதங்களுக்குள்ள தன்னுடைய கோரிக்கைகள் நிறைவேறிட்டு அப்படின்னா அம்மனுக்கு வந்து ஏன்னா நம்ம மிளகாய் அரைச்சிருக்கோம் இல்லையா, அதற்கு பரிகாரமாக அபிஷேகம் செய்யணும் அப்படிங்கிறதும் இதாக இருக்குது. இந்த இதில் முக்கியமான தகவல் அப்படின்னு பார்த்தோன்னா, நன்னூரன் அப்படிங்கிற ஒரு அரசன் மாம்பழத்தோப்பு வந்து வச்சுருந்தான். அதை தான் மட்டுமே பயன்படுத்துகிற மாதிரி இருந்தது. தெரியாமல் ஒரு பொண் வந்து அந்த மாம்பழத்தை சாப்பிட்டுறா. அதற்காக தண்டனை கொடுக்கறதுக்காக தூக்கிலிட்டுறான் அந்த அரசன். அது தெய்வமாக மாறி அந்த அரசனையே கொன்றுட்டு அதனால் மக்கள் அந்த இடத்துலையே அம்மனுக்கு ஒரு கோவிட்டாங்க. அதுவே இப்போ நீதிக்கல் என்று இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம்.